Chennai சூளைமேட்டில் மழைநீர் கால்வாய் தோண்டும் போது இரண்டு கட்டிடங்கள் உள்வாங்கியதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இதுகுறித்து எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் நேரலையில் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்பொழுது கேட்கலாம். வணக்கம் ராம்குமார், மழைநீர் வடிகால்வாய் தோண்டும் பொழுது கட்டிடங்கள் உள்வாங்கியதால் மக்கள் அச்சத்தில் இருக்கின்றனர். தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன, விரிவான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக சிகாமணி, விளம்பர திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் சென்னையில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்காது என வகையில் 4000 கோடி ரூபாய் செலவில் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி மக்கள் வரி பணத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது. 4.5 ஆண்டு ஆட்சி முடியும் தருவாயில் கூட 50% பணிகள் கூட வந்து முழுமையாக முடிவடையவில்லை. ஆங்காங்கே அரைகுறையாக மழைநீர் கால்வாய் போடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஆயிரவிளக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சூளைமேடு பஜனை கோயில் தெருவில் நேற்று மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணியானது நேற்று நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த பணி என்பது கடந்த ஓராண்டுகளாக பஜனை கோயில் தெரு உள்ளிட்ட அதாவது சூளைமேடு பகுதி முழுவதும் அமைக்கப்பட்டு வருகிறது. அரைகுறையாக அங்கங்கே தோண்டப்பட்ட நிலையில் நேற்று பஜனை கோயில் தெரு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து ரெடிமேடாக, அதாவது மழைநீர் கால்வாய் வந்து சிமெண்ட் கலவை வைத்து போடப்படவில்லை. இங்கு வந்து ரெடிமேடாக காங்கிரீட்டுகள் அமைக்கப்பட்டு ஜேசிபி இயந்திரம் மூலம் இங்கு பள்ளம் தோண்டப்பட்டு அங்கு வந்து ரெடிமேடாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி முழுவதுமே கிட்டத்தட்ட 10 அடி ஆழமுள்ள இந்த மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி இந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேற்று இரவு 2:30 மணி அளவில் ஜேசிபி இயந்திரம் மூலம் இங்கு வந்து பள்ளம் தோண்டும் பணி என்பது நடைபெற்றிருக்கிறது. இரவு நேரத்தில் மக்கள் தூங்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த நேரத்தில் தான் இந்த பகுதி முழுவதும் வந்து மழைநீர் கால்வாய் பணிகள் அமைக்கப்பட்டு வருகிறது. நேற்று ஜேசிபி இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டும் போது அருகே இருக்கக்கூடிய ரவி என்பவருடைய வீடும் அதே போல அது பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 கட்டிடங்கள் முன்பகுதி வந்து இடிந்து விழுந்திருக்கிறது. முன்பகுதி முழுவதும் இருக்கக்கூடிய அந்த இரும்பு கேட்டுகள் உள்ளிட்டவைகள் வந்து இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இரவு நேரம் என்பதால் யாருக்கும் வந்து காயமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை. குறிப்பாக இந்த காட்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா கிட்டத்தட்ட அந்த 2 கட்டிடங்களும் அந்தரத்தில் தொங்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய அதாவது காங்கிரீட்டுகள் பெயர்க்கப்பட்டு இந்த மழைநீர் கால்வாய் அமைக்க பணியோடு இந்த கட்டிடங்கள் இடிந்து விழுந்து கூடிய காட்சி பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. இந்த நள்ளிரவு 2:30 மணி அளவில் இந்த பணியானது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, கடந்த 4.5 ஆண்டுகளாக இந்த பகுதியில் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்றிருக்கு. அதை முழுமையாக வேகமாக நடைபெறவில்லை. குறிப்பாக அரைகுறையாக, அதாவது அவசர கோலத்தில் நடைபெறக்கூடிய இந்த பணி முழுமையாக முடிவடைவதால் ஆங்காங்கே கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கிறது. இதன் காரணமாக தான் நேற்று இரவு நடைபெற்ற இந்த மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணியானது நடைபெற்ற போது முழுவதுமாக இந்த கட்டிடம் வந்து அந்தரத்தில் தொங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. முன்பகுதியில் இருக்கக்கூடிய இரும்பு கேட்டுகள் உள்ளிட்டவைகள் இடிந்து நாசமாயிருக்கிறது. அதே போல முன் சுவர்கள், சுற்றுச்சுவர் வந்து இடிந்து கீழே விழக்கூடிய காட்சி, விழுந்து இருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இங்க பஜனை கோயில் குறுக்கு சந்து பகுதி முழுவதும் வந்து போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. அதே போல பஜனை கோயில் தெரு முழுவதுமே வந்து மழைநீர் கால்வாய் பணி அமைக்கப்படுறதுனால வாகனங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் மட்டுமே அதாவது தட்டு தடுமாறி செல்லக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்குது. எப்போதுமே இரவு நேரத்தில் செல்லக்கூடிய இருசக்கர வாகனங்கள் இங்கு வந்து தடுப்பு வேலிகள் அமைக்கப்படாமல் இந்த மழைநீர் கால்வாய் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறதால இரவு நேரங்களில் இந்த பள்ளத்தில் விழும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் வீரபாண்டி நகர் என்ற சொல்லக்கூடிய அந்த பகுதியில் மழைநீர் கால்வாயில் விழுந்து ஒரு 40 வயது மதிக்கத்தக்க அந்த தீபா என்ற பெண்மணி வந்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் அரங்கேறுவதற்குள் தான் தற்போது இந்த பஜனை கோயில் தெருவில் இருக்கக்கூடிய இந்த கட்டிடங்கள் அந்தரத்தில் தொங்கி விழக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய அதாவது கழிவுநீர் பைப்புகள் உடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டிருக்குது. முழுமையாக இந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய யாரும் வெளியே வர முடியாத அளவிற்கு ஒரு உள்ளே வந்து சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியே வருவதற்கும் எந்த ஒரு வழியும் ஏற்படுத்தவில்லை. இரவு நேரத்தில் மட்டுமே இந்த பணி நடைபெற்று வருவதால் இரவு வந்து இந்த கட்டிடம் விழும்போது இங்கே இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் இங்கிருந்து வேறு பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். இங்கு வந்து சீரமைப்பு பணி கூட இங்கு நடைபெறாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகிறது. இந்த கட்டிடத்தை அதை இந்த மழைநீர் கால்வாய் பணியை அமைக்கும் போது ஏற்பட்ட இந்த பாதிப்புகளை இவர்களே சரி செய்ய வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக எப்போது வேண்டுமானாலும் இந்த கட்டிடம் என்பது விழும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய கட்டிட இந்த மழைநீர் கால்வாய் பணிகளை வந்து சீரமைக்க வேண்டும். அதாவது சிக்கியுள்ள பொதுமக்களை வந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். முழுமையாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீர் கால்வாய் பணிகளை உடனடியாக அமைக்க வேண்டும். இந்த சீரமைப்பு பணிகளை உடனடியாக அமைக்க வேண்டும். இந்த கட்டிட இடிபாடுகளை அகற்றி இந்த கட்டிடம் வந்து விழாமல் இருப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 4000 கோடி ரூபாய் செலவில் வந்து அமைக்கப்பட்டுள்ள மக்கள் வரிப்பணத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பணியானது அரைகுறையாக அமைக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையே நம்முடைய பொதுமக்கள் இருக்காங்க. சார் வணக்கம். இங்க மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்டிருக்கு, கட்டிடம் இடிந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? எது மாதிரியான பணிகள் நடக்குது?
பணிகள் நல்ல நோக்கத்துக்காக செய்கிறாங்க, அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் செய்கிற முறை வந்து இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க அதை சரியான முறையில் மேற்பார்வை பார்த்து அந்த இது இடிஞ்சு விடிஞ்சிடும்னு நாங்கள் அந்த வீடு நாலாவது வீடு இருக்கையில் எல்லாரும் சேர்ந்து சொன்னோம். இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க, நாங்களும் சொன்னோம். அப்படி இருந்து அந்த ரெண்டு வீடையும் ஒழுங்காக செஞ்சுட்டு காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த வீட்டுக்கு வரும்போது நான் ராத்திரி 4 மணி வரைக்கும் இங்கே தான் சார் நிற்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்னால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க பார்த்து செய்யுங்கன்னு. இவங்க அதை பற்றிலாம் கவலைப்படாமல் அடிச்சு விட்டுட்டு அந்த போரை காப்பாற்றின மாதிரி இருந்துச்சு. அந்த மேலே இருந்த 2 டியூப் போட்டிருக்கு, அந்த ஒரு டியூப்பை உடைச்சிட்டாங்க. சரி, மறுபடியும் இந்த உள்ளே இருக்கிற டியூப் அடிபட்டுறாம பார்த்துக்கன்னு சொல்லிட்டு 4 மணிக்கு தான் சார் நான் போய் லேசாக வீட்டுக்குள்ளே போனேன். போன அந்த 10வது நிமிஷத்தில் அங்கே நான் தான் நின்றுக்கிட்டு இருக்காரு பாருங்க. அந்த இதுலேருந்து எங்கள் வீட்டுக்கு உள்ளே இருக்கிற அந்த மிஷினில் இருக்கிற பவர் இருக்கிற அந்த போர்டில் இருக்கிற இது வயர் இழுத்துட்டு வந்து மறுபடியும் இது சரிஞ்சு போச்சு அந்த போர். அதோட அந்த காம்பவுண்ட், இந்த பக்கத்தில் இருந்த வீட்டு காம்பவுண்டு இடிஞ்சு அது வந்து அந்த போர் மேலே விழுந்திருக்கு பாருங்க. இன்னும் அதை கிளியர் பண்ணி கொடுக்கல. அதை கிளியர் பண்ணி கொடுத்தாலாவது நாங்கள் ஏதாவது பார்த்து செஞ்சுக்கிறோம்ன்றோம். அப்போ கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. இதுதான் சார் குறை. இவங்க செய்கிற முறை இங்கே நடந்துக்கிறது தப்பாக இருக்கு.
கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அரைகுறை மழைநீர் வடிகால் கால்வாய் என்பது முழுமையாக முடியவில்லை. பல கட்டிடங்கள், அதே போல பழமை வாய்ந்த மரங்கள் வந்து அங்கங்கே வேரோடு சாயக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகிறது. உடனடியாக இங்கே அதாவது பழுதுபட்டுள்ள இந்த வீடுகளை சீரமைக்க வேண்டும். பல மாதங்களாகவே இது போன்ற ஒரு அராஜக போக்கு சென்னை மாநகராட்சி நிர்வாகம் நடைபெற்று வருகிறது. உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய பணிகளை சீரமைக்க வேண்டும். இந்த கால்வாய் பணிகளை உடனடியாக சீரமைத்து பொதுமக்களுக்கு பாதையை அமைத்து தர வேண்டும். சேதமடைந்த வீடுகளை வந்து சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சிகாமணி.
இந்த விளம்பர திமுக ஆட்சியில் மழைநீர் வடிகால் பணிகள் தொடர்ந்து மந்தகதியாக 4 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது மழைநீர் வடிகால்வாய்க்காக பள்ளம் தோண்டப்பட்ட பொழுது கட்டடங்கள் உள்வாங்கி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்படாமல் இருக்கக்கூடிய சூழல் கூட இருக்கிறது. விரிவான கள விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராம்குமார்.